கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் தந்த இந்த புதிய நாள் நம்முடைய வாழ்க்கையை சீராய் சிறப்பாய் காத்து ஆசீர்வதிக்கட்டும். தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலே நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்கள். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு சோதனைகளை கொண்டு வந்து மோசேயை கோபமூட்டின நிகழ்வை பார்க்கிறோம். சோதனை வரும் பொழுது இருதய கடினங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். எங்களுக்கு அங்கே இடமில்லையா என்று சொன்ன ஓலங்கள் உண்டு. உங்கள் இருதயத்தை கடினப்படுத்த வேண்டாம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். முந்தைய வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, இன்று அவருடைய சப்தத்தை கேட்பீர்களாகில், இறைவன் தருகிற தந்திருக்கிற வேதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நம்மோடு பேசுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அது பேசும் பொழுது, அந்த சப்தத்தை கேட்கும் பொழுது நம்முடைய இருதயம் இவையெல்லாவற்றையும் படிக்கிறேன், ஆனாலும் என் விருப்பத்திற்கு செல்கிறேன் என்று சொல்லி செல்லாதபடிக்கு, அப்படி செல்லும் பொழுது அந்த இருதயம் கடினப்பட்ட இருதயமாய் காணப்படுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். கேட்டால் வெற்றி உண்டு, அது இருதயத்தில் போனால் மகிமை உண்டு. சாமுவேல் ஏலியோடு தங்கி இருக்கும் பொழுது இறைவன் அழைக்கிற சப்தத்தை கேட்டான். செவிமடுத்தான், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி. எலியா, நான் நல்லவன் அல்ல, சாக வேண்டும் என்று சொல்லி சூறை செடியின் கீழே படுத்த பொழுது இறைவன் அவனை தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்து நீ பண்ண வேண்டிய பிரயாணம் தூரம் வெகு தூரம் என்று சொன்ன பொழுது அந்த சப்தத்திற்கு எலியா செவி செவி கொடுத்தான். மரியாளிடத்திலே தேவதூதன் வந்த பொழுது அவள் செவி கொடுத்தாள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கும் இன்றைக்கும் என் ஆண்டவருடைய சப்தத்தை கேட்கும் பொழுது என் இருதயம் கடினப்படுத்தப்படாதபடிக்கு என் ஆண்டவரிலே நிலைத்திருக்கிற ஒரு வாழ்வுக்கு நேராக வரும் பொழுது நான் வெற்றியான காரியங்களை காண்கிறவனாய் நான் காணப்படுவேன். இறைவன் வாசலண்டை நிற்கிறார். இறைவன் வாசலண்டை நிற்கிறார். கதவை தட்டுகிறார். இருதய கதவை தட்டுகிறார். நான் திறக்கும் பொழுது திறக்கும் பொழுது நான் என்னை அர்ப்பணிக்கவும் மனம் திரும்பவும் ஏற்ற ஒரு நிலை. எப்பொழுது இருதயம் கடினமாகிறது என்று சொன்னால், நான் என்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்காத பொழுது என் இருதயம் கடினமாகிறது. எப்பொழுது இருதயம் கடினமாகிறது என்று சொன்னால், நான் மனம் திரும்ப விருப்பம் இல்லாத போது கடினமாகிறது. இன்றைக்கு ஆண்டவர் இந்த புதிய காலங்களிலே நாம் மனம் திரும்பி இறை அருளை, இறை ஆசியை பெறுவதற்காக அழைக்கிறார். இங்கே வேதம் அழகாக சொல்லுகிறது, அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியையை கண்டார்கள். எப்படியெல்லாம் நடத்தினேன் என்பதை கண்டார்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை நடத்தின விதங்களை கண்டிருப்பது உண்மை என்று சொன்னால், நம்முடைய இருதயம் கடினப்படாதபடிக்கு இலகுவான இருதமாய் இருதயமாய் மாறி இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கிற இருதயமாய் காணப்பட நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் வெற்றியான மேன்மையான வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், நவமான இருதயத்தை தர விரும்புகிற ஆண்டவர், எங்களுடைய கடின இருதயத்தை மாற்றி உம்முடைய சப்தத்திற்கு செவி கொடுக்க, அதை செயலாற்ற நீர் எங்களை பலப்படுத்தும், உம்முடைய வார்த்தையால் நிரப்பும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.